சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் என்கிறார் அவ்வை மூதாட்டி. மதிப்பெண்ணை நோக்கிய ஓட்டப்பந்தயத்தில் ஒரு மதிப்பெண் குறைந்தாலே சமூகத்தின் அழுத்தத்தை தாங்க முடிவதில்லை. இதில் ஒரு தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை என்றால் அதனால் ஏற்படும் மன அழுத்தத்தை சம்பந்தப்பட்ட மாணவர் மட்டுமே சொல்லிட முடியும். அந்த அளவிற்கு மருத்துவம் மற்றும் பொறியியல் படிப்புகளின் மீதான மோகம் மற்ற படிப்புகளை பற்றிய சிந்தனையை கூட பெற்றோருக்கு வரவிடுவதில்லை. வாழ்க்கை எனும் பாடத்திற்கான தேர்வு எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. இதனை கருத்தில் கொண்டு அரசு இசைப்பள்ளிகளின் தேர்ச்சி சான்றிதழ் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சிக்கு சமம் என அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. பத்தாம் வகுப்பு தேர்வில் தோல்வியடைந்தவர்களும் அரசு இசைப்பள்ளியில் சேர்ந்து தங்களுக்கான சிறந்த எதிர்காலத்தை தேர்வு செய்து கொள்ளலாம் என்கிறார் சேலம் மாவட்ட அரசு இசைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கரராமன்.
டென்த்து ஃபெயிலான மாணவர்களோ இல்லை ப்ளஸ் டூ ஃபெயிலான ஒரு மாணவர்களோ நமக்கு ஒரு வாழ்க்கை போயிடுத்தே, இந்த மாதிரி ஒரு வருஷம் வீணாக போயிடுச்சே அப்படிங்கிற எண்ணம் தயவு செஞ்சு வேண்டாம். அந்த மாணவர்கள் இங்கே வந்து படிக்கும்போது இது வந்து சுய தொழிலாகவும் எடுத்துக்கலாம், கைத்தொழில். இப்போ வந்து பாலிடெக்னிக் நம்ம போகிறோம், பாலிடெக்னிக்கு போய் எப்படி படிக்கிறோமோ அதே மாதிரி இசைப்பள்ளியில் வந்து இசை தொழிலாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமைக்கப்பட்டிருக்கிறது.
குரலிசை, வாய்ப்பாட்டு, நாதஸ்வரம், தவில், தேவாரம், பரதநாட்டியம், வயலின் மற்றும் மிருதங்கம் ஆகிய ஏழு துறைகளில் சேலம் மாவட்ட அரசு இசைப்பள்ளியில் பயிற்றுவிக்கப்படுகிறது. பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கப்படுகிறது. இசையோடு இணைந்த வாழ்க்கையே தமிழரின் பாரம்பரியம் என்பதால் கோவில்களின் சுப நிகழ்வுகள், திருமணங்கள், அரசு நிகழ்ச்சிகளில் இந்த மாணவ மாணவியருக்கு தொடர்ச்சியாக பகுதி நேர வேலைவாய்ப்பும் கிடைத்து வருகிறது. இசை பயிலும் போதே இதுபோன்ற பகுதி நேர வேலைவாய்ப்பு மூலம் வருவாய் ஈட்டுவதால் குடும்பத்திற்கு பேருதவியாக இருப்பதாக கூறுகிறார் இல்லத்தரசி திரிபுர சுந்தரி.
சேலம் அரசு இசைப்பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தேவாரம் பயின்றுட்ருக்கேன். இந்த பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து படிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. எனக்கு வந்து குடும்ப சூழ்நிலைனால பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பரதநாட்டியம் படித்து முடிச்சுட்டு இங்கே கல்யாணம் ஆகி இங்கே இளம்பிள்ளை வந்தவாட்டி எனக்கு இங்கே ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சி.
துருவ தாளம், மட்டிய தாளம், ரூபக தாளம், ஜம்பை தாளம், திரிபுட தாளம், அடதாளம், ஏகத்தாளம் என அனைத்து நுட்பங்களையும் கற்றுத்தேரும் மாணவர்கள் மிகச்சிறந்த இசைக்கலைஞர்களாக மாற்றம் பெறுகின்றனர். மனதுக்கு மிகவும் பிடித்தமான செயல்களை செய்யும் போது அதன் தாக்கம் மிகப்பெரிய நேர்மறையான மாற்றத்தை கொடுக்கும் என நிச்சயம் எதிர்பார்க்கலாம். இசை ஆர்வமுள்ள இளைஞர்களை சாதனையாளர்களாக மாற்ற சேலம் மாவட்ட அரசு இசைப்பள்ளி காத்திருக்கிறது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.